Audio Jungle.
ஏன்னா பெரிய படம் சின்ன படம் அப்படின்னு இல்லாமல் ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள படம் சதுரன். நான் முத முதல்ல கோயம்புத்தூர் போய் நடிக்கும் போது எனக்கு டைரக்டர் வந்து ஒரு சின்ன ரூம், ஒரு டேபிள் சேர் தான் கொடுத்தாரு. சரின்னு சொல்லிட்டு அது பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இந்த மாதிரி ஒரு பொட்டிக்குள்ள நில்லுங்க சார், அது சரியாயிடும். டப்பிங்கில் போய் பார்த்தா அது லிஃப்ட்டு கடலுக்கு அடியில் போகும். ஸோ இது பிரம்மாண்டம். கோயம்புத்தூரில் கிளஸ்டர் ஸ்டுடியோஸில் சாதாரணமாக எடுத்த படம் தான் நான் நினச்சேன். பட் டப் பண்ணும்போது தான் தெரிஞ்சது இது வேற லெவல் படம். இப்போ ட்ரெய்லரே இப்போ நான் தான் பார்க்குறேன், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு ட்ரெய்லர்? சந்தோஷம். அண்ட் ப்ரொடியூசர் மணிகண்டன் சார், இந்த மாதிரி படங்கள் பண்ண முன் வர்றதுக்கு ப்ரொடியூசர் நம்மளுக்கு தேவை. அதனால் மணிகண்டன் சாருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். மொத்த குழு, க்ரூ எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். God bless. And Amar லீட்ல பண்ணுறாரு. அப்புறம் ஹீரோயின், நம்ம நண்பர்கள், பசங்க எல்லாமே யங்ஸ்டர்ஸ். பட் நாளைக்கு அவங்க பெரிய பேராக அந்த சினிமாவில் அவங்க இருப்பாங்க கண்டிப்பாக, அது உறுதியாக சொல்கிறேன். And music director, art director, எங்கள் கம்ப்ளீட் க்ரூக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நிறைய பேர் படம் பண்ணிட்டு அது எங்கே கொண்டு போய் சேர்க்கறது, அது யார்கிட்ட கொண்டு போகலாம், இங்கே கொண்டு போகலாமா, இந்த தளம் அந்த தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓடிடி, நெட்ஃப்ளிக்ஸு, அதுக்கப்புறம் ஆஹா அண்ட் அமேசான். பட் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பேர் இருக்குது. அங்கே அந்த படம் போச்சுன்னா டெஃபினட்டாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும், தேட்டர்ஸ்க்கும் போகும். அது மிஸ்டர் தனஞ்சயன் சார் தான். நல்ல படங்கள் இன்னைக்கு நிறைய படங்கள், நான் நடித்த படங்களே ஒரு 3 படம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு ஒரே நிமிஷத்தில் அதெல்லாம் முடிச்சு இன்னைக்கு ஓடிடிக்கு நிறைய படம் அவர் மூலியமாக போகுது. பட் அதில் கண்டென்ட் இருக்கணும், ப்ராடக்ட் நல்லா இருக்கணும். அதெல்லாம் பார்த்து அவர் ஹெல்ப் பண்ணுறது வந்து இன்னைக்கு சினிமாவில் ஒரு பெரிய blessing sir. Thank you Dhanajayan sir and God bless you. And okay. And இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அண்ட் இந்த கோயம்புத்தூர்லேருந்து நிறைய திறமைகள் வந்துட்டு இருக்கு பாருங்க. லோகேஷ் கனகராஜ், இப்போ அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே வந்து ஈச் ஒன் ஆஃப் தெம் ஒரு யூனிக் நேமாக வந்து கோயம்புத்தூர்லேருந்து வருவாங்க. முதல்ல மதுரையிலேருந்து வந்தாங்க, இப்போ கோயம்புத்தூர் நல்ல ஒரு நேமில் இருக்கு. அண்ட் அந்த விஷயத்தில் நான் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கும் ஹிப்ஹாப் ஆதி அவர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் அவங்க பக்கத்து ஊர் தான், கோபிச்செட்டிப்பாளையம். அதனால நம்ம ஊரை பற்றி பேசுகிறேன்னு நினச்சிக்கோனா, எல்லாமே தமிழ்நாடுன்றது நம்ம தான். ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி. அண்ட் இதில் சப்போர்ட் பண்ணுறது வந்து தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம படத்தை நம்ம ப்ரொமோட் பண்ணணும். Each and every one sitting here, நம்ம படத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ண ஆரம்பிங்க, இன்ஸ்டாலையும் சரி, ஃபேஸ்புக்லையும் சரி. அண்ட் அகஸ்டின் பற்றி சொல்லணும்.
இவர் நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஒரு டேரக்டராகவே நினைக்கல நான். அதுக்கப்புறம் தான் சொன்னேன், டேரக்டருக்கு உருவமோ அழகோ தேவையில்லை. அதுக்கு உதாரணம் வந்து ஏஆர் முருகதாஸ் சார் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க. திறமை மட்டும்தான். அந்த விஷயத்துல அகஸ்டின் சார் சைலண்ட் கில்லர், சைலண்டாவே தான் இருப்பார். என்ன ஷார்ட் பண்ணா நீங்க பண்ணுங்க சார், நான் ஓகே சொல்றேன். நான் என்ன சார் எல்லாத்துக்குமே ஓகே சொல்றீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லை நீங்க பண்ணுங்க அப்படின்னாரு. அந்த சாதாரண மனிதன் தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பேரா ரிலீஸுக்கு அப்புறம் உங்க எல்லாராலையும் போற்றப்படும் ஒரு பெரிய டைரக்டரா வருவாரு. என்னை பொறுத்த வரைக்கும் சங்கர் சார் படம் பார்த்துருப்பீங்க, பெரிய பிரம்மாண்டம் இருக்கும், நிறைய கேஜிஎஃப் பார்த்துருக்கீங்க. பட் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பெரிய டைரக்டர் கூடிய சீக்கிரம் உங்க எல்லாரும் முன்னாடி வந்து நிற்பாரு. அகஸ்டினுக்கு என்னுடைய உங்க சார்பாக நான் அவரை வாழ்த்திக்கிறேன். ரொம்ப நேரம் எடுக்க விரும்பல. இந்த எல்லாரையுமே நம்ம பிளஸ் பண்ணதுக்கு நம்மளுக்கு ஒரு கடவுள்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய படங்கள் வெளியே வர்றதுக்கு காரணமாக இருக்கவங்க நம்மளுக்கு கடவுள் தான். ஏன்னா ஆக்டர்ஸ் வரணும், டெக்னீஷியன்ஸ் வரணும், எல்லாம் வரணும். அந்த விதத்தில் தனஞ்சயன் சாரை மேடைக்கு அழைக்கிறதுல நான் பெருமையாக நினைக்கிறேன். ப்ளீஸ் மன்னிக்கணும், என்னோட நண்பர்கள் இங்கே வந்திருக்காங்க. டைரக்டர் ஜவஹர் மாறன் படம் சத்யராஜ் வச்சு பண்ணாரு, நிறைய படம் பண்ணாரு. அவரையும் நாங்கள் வரவேற்கிறோம் குழு சார்பாக. திரு முருகன் ஒரு ஷெட்யூல் டைரக்டர், அவரையும் வரவேற்கிறோம். விக்கி மாறன் இப்போ சிவகார்த்திகேயன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் எல்லாருமே வந்திருக்காங்க. நம்ம கூப்பிட்டோன்னா ஒரு எது எது சினிமாவில் முதல்ல நான் எக்ஸ்கியூஸ் சொல்லுவாங்க, சார் ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு போயிட்டு வந்துடுறேன். எதுவுமே இல்லை, வந்து அன்புக்காக உக்காந்துட்டாங்க. அவங்க எல்லாரையும் நான் welcome பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you for to all the reporters. எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அகஸ்டின் ப்ரோ சொன்னார், ப்ரோ நீங்கள் டீம்லேருந்து ஃபர்ஸ்ட்டாக பேசிக்கோங்க, நீங்கள் கொஞ்சம் ஃபியர்லெஸ்ஸாக பேசுவீங்க அப்படின்னாரு. அது ஆக்சுவலி உண்மைதான். நான் ஃபியர்லெஸ்ஸாக பேசுவேன், நிறைய மேடையில் ஏறி பேசியிருக்கேன். பட் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஃபர்ஸ்ட் டைம் நான் பேசுகிறேன். So definitely on behalf of the team நான் நர்வஸாக ஃபீல் பண்ணுறேன், ஓகேங்களா? அண்ட் இது வந்து பல வருஷம் பயணம். ஆக்சுவலி நான் 2011இல் ஷார்ட் ஃபிலிம்ஸில் நடிக்க ஆரம்பிச்சு, I'm very happy to say, I'm very proud to say, நான் வந்துட்டு சத்தூரில் டெபியூ ஆயிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு முன்னாடி வேற ஃபீச்சர் ஃபிலிம்ல நடிச்சிருக்கேன், அதுல என்னோட சீன்ஸ் வரல, அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கும், நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க ஃப்ரம் ஆர்டிஸ்ட், இந்த மாதிரி ஸ்டோரிஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் சத்தூர் மாதிரி ஒரு படத்துல நான் வந்து டெபியூ ஆகிறங்கிறது it's a very proud moment. And இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படத்துல நான் ஒரு ஆர்கியாலஜிஸ்டோட கேரக்டர் பண்ணியிருக்கேன். அண்ட் அந்த கேரக்டரோட பேர் தமிழ். ஸோ அதுவும் எனக்கு வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வந்துட்டு தமிழ் கல்ச்சரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேயே நிறைய பேர் வந்துட்டு தமிழ் vlogs உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தமிழ் கல்ச்சரை பற்றி தெரியணும், இல்லை நம்மளே வந்துட்டு நம்ம கல்ச்சரை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா நிறைய ரியாலிட்டி எடுத்து அதை ஃபிக்ஷனாக மிக்ஸ் பண்ணி நம்ம வந்துட்டு இந்த படமாக கொடுத்துருக்கோம், இந்த form of science fiction adventure film. And Augustine bro வந்துட்டு 2016இல் என்கிட்ட சொன்னார், ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒன்றா ஒர்க் பண்ணும்போது நம்ம ஒரு படம் பண்ணலாம் ப்ரோ, 2017இல் வந்து நம்ம ஒரு படம் ஒன்று ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னார். And true to his words. இப்போ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஆனால் சில சூழ்நிலைனால சுச்சுவேஷன்ஸ்னால அவங்களால ஸ்டார்ட் பண்ண முடியாது கரெக்டான டைமில். ஆனால் அகஸ்டின் ப்ரோ சொன்ன மாதிரியே ஃபோக்கஸ்டாக அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணாரு. மணி ப்ரோ உள்ள வந்தார், இந்த ப்ரொடியூசர். அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஒரு பைலட் மாதிரி ஒரு ட்ரையல் ரன் மாதிரி பண்ணி நிறைய ட்ரையல் அண்ட் எரர் மூலமாக ஒரு பைலட் மாதிரி ஒன்று பண்ணோம். அது சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கப்புறம் then we started this full fledged feature film. And அதோட ட்ரெய்லர் தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. நிறைய பேர் டேலண்டடான பீப்புள் இந்த க்ரூவில் இருக்காங்க. I am very blessed in my very first film நிறைய டேலண்டடான டெக்னீஷியன்ஸ், அதாவது இப்போ ராம் டி சந்தர் சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், விவாக்கி கோரியோகிராஃபர், த ஸ்டண்ட்மேன். இதில் ஸ்டண்ட்ஸ் கோரியோகிராஃப் பண்ணவர் பார்த்தீங்கன்னா actually national MMA champion, mixed martial arts champion Nirmal இங்கே இருக்காரு. அதுக்கப்புறம் கூட நடிச்சவங்க அஜித் விக்னேஷா இருக்கட்டும், பிகில் படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆசிட் தூக்கி அடிப்பார். அண்ட் இப்போ இண்டிவிஜுவலாக இப்போ வேற ஒரு படம் பண்ணி முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தாமு, சூர்யா, இந்த மாதிரி நிறைய பேர் இதில் நடிச்சிருக்காங்க. All very talented people, talented editors, Karthik Selvam, Karthik Raja. So இந்த மாதிரி ஒரு ஆக்டருக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் படத்துல அமையிறது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம் தான். And I'm feeling very blessed. Thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சூர்யா. ஸோ இந்த படத்தில் நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, ஒரு மெயின் ரோல் நான் பண்ணியிருக்கேன். ஸோ ட்ரெய்லர் ஆக்சுவலாக உண்மையாக சொல்ல போனால் நாங்கள் ரஃப் கட் கூட நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்ல, அவர் காமிச்சதும் கிடையாது. அவர் எப்பவுமே இந்த சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணுறதுல கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக உள்ள ஆள். ஸோ நம்ம என்ன தான் கூட ஒர்க் பண்ணுற பீப்புளாக இருந்தாலும் அவர் வந்துட்டு அவர் ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைட் ஆனதுக்கப்புறம் தான் இந்த ட்ரெய்லரே காமிப்பார். ஸோ அப்படி தான் நாங்கள் இன்றைக்கி இந்த ட்ரெய்லரும் பார்த்தோம். உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம். அகஸ்டின் ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரியே காமிக்காமே இந்த ட்ரெய்லரு சொல்லிடுச்சு படத்தை என்னன்னு. So thanks to everyone and thanks to press and media and friends and Jeeva Rai sir, Dhanajayan sir, எல்லாத்துக்குமே, என் கூட நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்குமே. So Amar, Ajith, Damu and Chandru bro. Chandru bro வந்துட்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா இவர மாதிரியே தான். ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து காம்ப்ரமைஸே ஆகாமல் எடுக்கக்கூடிய ஒரு படம் இதுதான். நிறையா ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது, ஒரு இன்னும் கொஞ்சம் பெட்டராக போகலாம் பெட்டராக போகலான்னு சொல்லி ரொம்ப மெனக்கெடலாக நிறையா ஷார்ட்ஸ் இதில் பண்ணியிருக்காரு. நன்றி Chandru bro and thanks to everyone. Thank you, thank you.
படம் வந்து எனக்கு ஒரு என்னோட லைஃப்பில் வந்து ஒரு நல்ல படம். அது எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து அகஸ்டின் ப்ரோ கிடைச்சதுலேருந்து என்னால் நிறைய கற்றுக்க முடிஞ்சது. ஸோ நிறையா சிஜி ஷாட்ஸ் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்டைம்லலாம் உட்காந்து பிளான் பண்ணி இந்த நிறைய சீக்வன்ஸ் ஷூட் பண்ணியிருக்கோம். இந்த படம் உண்மையிலேயே வந்து நிறையா படம் நிறைய பெரிய குரூ வச்சு பார்த்துருப்பீங்க. பட் எங்களோட ஒரு சின்ன குரூ. ஆனால் இந்த படம் பார்க்கும்போது எங்களோட ஒரு சின்ன குரூவாகவே தெரியாது. மெயினாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு வந்து ரொம்ப மெனக்கட்டிருக்காரு அகஸ்டின் ப்ரோ. வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணியிருக்காரு. சிஜி ஷாட்ஸ்லாம் வந்து நிறைய வந்து ஒர்க் பண்ணும்போது சில டைமில் வந்து நிறைய நாள் வெயிட் பண்ணி அது திருப்பி வந்து ப்ராப்ளம் ஆகி திருப்பி ஃபஸ்ட்லேருந்துலாம் நிறையா ஒர்க் பண்ணி, ஸோ டே நைட்டு தூங்காமல் நிறையா கஷ்டப்பட்டு அவர் இது பண்ணியிருக்காரு. ஸோ எங்களுக்கு ஷூட்டிங் கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து பிளான் பண்ணி எங்களுக்கு இப்படி தான் வேணும்னு சொல்லிட்டு, ஸோ சிறு குறுகிய இடத்துல கூட நாங்கள் நிறைய ஷார்ட்ஸ் எடுத்திருக்கோம். அது உங்களுக்கு படத்தில் எங்கே பார்த்தாலும் இது ஒரு சின்ன இடத்துல ஷூட் பண்ண மாதிரிலாம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அந்தளவுக்கு நல்லா ஒர்க் பண்ணியிருக்கோம். இன்னொன்று நிறைய விஷயங்கள் டெக்னிக்கலாக வந்து அகஸ்டின் ப்ரோ கிடைச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு நிறைய நிறைய விஷயம் கற்றுக்க முடிஞ்சது, சிஜி சைடில் இருந்துட்டு, லைட்டிங் சைடில் இருந்துட்டு. ஸோ எனக்கு இது ஒரு நல்ல படம்னு நான் சொல்லிக்கிறதை விட நீங்கள் பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கணும். ஸோ இங்கே வந்து எல்லாருக்கும் வந்து நன்றி. மெயினாக அகஸ்டின் ப்ரோக்கு எனக்கு இந்த படம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மணிகண்டன் சாருக்கு என்னோட பெரிய நன்றி, எங்கள் ப்ரொடியூசருக்கு. Thank you.
வணக்கம். வந்திருக்கிற reporters, dignitaries, everyone, thank you so much for taking your time and coming here. எனக்கு வந்துட்டு இந்த மூவியில் ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப சூப்பர் எக்ஸைட்மெண்ட் அண்ட் ஹாப்பினஸ். எனக்கு ஃபீலிங் வெரி லக்கி. ஏன்னா இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. நான் I was doing band work, independent short films, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் அகஸ்டின் அண்ணா தான் வந்துட்டு he was putting lot of effort வந்து நீ பண்ணு, நல்லாயிருக்கும், சூப்பராக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து பண்ண வச்சார். அகஸ்டின் அண்ணா பற்றி சொல்லணும்னா, லைக் I think எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு இது இருக்கும் தெரியுங்களா? Like you take a final render, நீங்கள் வந்துட்டு வெர்ஷன் 1 2 3 போட்டு பண்ணுவீங்க. அதே மாதிரி தான் நம்ம சுச்சுவேஷனும். நான் வந்துட்டு I will feel நான் நம்ம பெஸ்ட்டு நம்ம கொடுத்துட்டோம் நம்ம நினைப்போம். I will send to him. அவர் என்ன சொல்லுவார்? இல்லை, you can do better, can do பெட்டர்னு சொல்லி சொல்லி மோட்டிவேட். அதில் அப்படியே I learn my self and அதில் முன்னேறினது தான். இந்த படத்தில் வந்து நிறைய க்ரியேட்டிவாக யோசிச்சிருக்கோம், டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம், நல்ல எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோம். மியூசிக்கல் ஆஸ்பெக்டில் நிறைய ஆர்கெஸ்ட்ரல் அண்ட் எத்னிக் ஸ்டைல்ஸில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு, எப்படி போகணும். Thank you so much.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், சீஃப் கெஸ்டாக வந்திருக்க தனஞ்சயன் சார் அவர்களுக்கும், ஆக்டர், ஆக்டர்ஸ் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது என்னோட முதல் மேடைங்க, ஒரு ப்ரொடியூசராக முதல் மேடை. இந்த ஸ்டேஜுக்கு நான் வர காரணமாக இருந்த இறைவனுக்கும் பெற்றோருக்கும் என்னுடன் பிறந்த பிறவா சகோதரருக்கும் நல்ல நண்பர்களுக்கும் எனது நன்றிகள் பல. நெக்ஸ்ட் அகஸ்டின் பிரபு. அகஸ்டின் பிரபு நான் எப்படி மீட் பண்ணா, என்னுடைய மிக நெருங்கிய நண்பன் மூலமாக மீட் பண்ணேன். அவரோட நிறைய மீட்டிங்ஸ் நடந்துச்சு. அப்படி நடக்கும்போது அவருடைய விஷன் எப்பவுமே வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த பிரம்மாண்டம் தான் இந்த சதுர். ட்ரெய்லரில் எப்படி பிரம்மாண்டம் இருக்கோ அதே மாதிரி படம் முழுவதும் பிரம்மாண்டமாக இருக்கும். வாழ்த்துக்கள் அகஸ்டின்.
அது போக இந்த படத்தில் நடித்த அமர், சூர்யா, அஜித் மற்றும் எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். இந்த படத்துக்கு மட்டும் இல்லைங்க, இனி ஃபியூச்சர் பண்ண போகிற எல்லா ப்ராஜெக்ட்ஸுக்கும். அப்புறம் மியூசிக் ஆதர்ஸ் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த படத்தில் பணிபுரிந்த எல்லா டெக்னீஷியன்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சதுர், முதலாவது நான் அகஸ்டின் பிரபு அவங்களுக்கு என்னோட தேங்க்ஸையும் அவருடைய வாழ்த்துலையும் சொல்லிக்கிறேன். ஸோ அமர் எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், சின்ன வயசுலேருந்து. ஸோ என்னுடைய ஃப்ரெண்ட். ஸோ சின்ன வயசுலேருந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ், அதுக்கு ஸ்டண்ட் கொரியோ நான் பண்ணுறது, ப்ளஸ் சின்ன சின்ன ரோல்ஸ், ஆக்டிங், ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்ருப்போம். So he has lot of great visions. நான் அவன் எப்போ ஹீரோ ஆயிடுவான், எப்போ பெரிய இடத்த ரீச் பண்ணிடுவான்னு நினச்சேன். So it's not too late, it's a good beginning. Trailer நீங்கள் பார்த்துப்பீங்க, பிரம்மாண்டமாக இருக்குது ஆக்சுவலி. ஸோ அதுக்கு கிரெடிட் அஃப்கோர்ஸ் டேரக்டர் தான் சேரும். நார்மலாக ஷூட்டிங்கில் பார்க்குற விஷயத்துக்கும் அந்த எடிட்டிங் தென் VFX எல்லாம் போய் அது ரொம்ப பயங்கரமாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து இப்படி ஒரு படம் அது இவ்வளவு பிரம்மாண்டமாக பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற எல்லா டெக்னீஷியன், அஃப்கோர்ஸ் நானும் ஸ்டண்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இது மேக்ஸிமம் இருக்கக்கூடிய அநேகருக்கு, பெரும்பான்மையானவருக்கு இது ஃபர்ஸ்ட் ஃபிலிம். ஸோ வந்து எல்லாருக்கும் நன்றி, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்வில் கலந்துக்கிறதுக்கு. ஜீவா ரவி சார் சந்தோஷம், நீங்க ரொம்ப என்ன ரொம்ப பில்டப் பண்ணீங்க, ரொம்ப அவ்வளோதான் ஒர்த் இல்லை, பட் டெஃபினட்டாக சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி நம்மளை ரிசீவ் பண்ணும்போது. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த ஃபங்க்ஷன் வந்து இன்னைக்கு 5 மணிக்கு தங்கலான் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகுதுன்னு பயங்கர டென்ஷன் போயிட்டு இருக்கும்போது நான் வந்து இல்லைப்பா விட்டுரு அப்படின்னு அமர்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன். அமர் வந்து தொடர்ந்து மெசேஜ் பண்ணிட்டே இருந்தார், சார் நீங்கள் ட்ரெய்லர் ஆஃபீஸில் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா விழாவில் கலந்துங்க அப்படின்னாரு. இல்லை, எனக்கு 5 மணிக்கு ஒரு ஈவெண்ட் இருக்குது, 6 மணிக்கு ஒன்று இருக்குது, ரொம்ப ஹெக்டிக்காக இருக்குது, நான் வரது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். அப்புறம் அவருடைய அந்த பெர்சிஸ்டன்ஸில் நான் என்ன சொன்னேன், சரி ஒரு ட்ரெய்லர் நீங்கள் விமியோ லிங்க் அனுப்புங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். பார்த்துட்டு ஒருவேளை முடிஞ்சால் நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு. பிலீவ் மீ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் பார்த்தீங்கல்ல, நான் வந்து லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணி அந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே நான் அசந்துட்டேன். என்னடா இது, ஒரு ஏதோ ஒரு சின்ன படம் ஏதோ ஒரு இது பண்ணுறாங்கன்னு நினச்சா இவ்வளோ மேஜிக்கலாக நிறைய விஷயங்கள், ஹிஸ்டாரிக்கல் விஷயங்கள், கான்டெம்பரரி விஷயங்கள், இப்படி பல விஷயங்களை ஒருங்கிணைச்சு ஒரு அருமையான ஒரு ட்ரெய்லரை, ஒரு பட்ஜெட் கன்ஸ்டன்ஸ் இருக்கிற படம். ஏன்னா புது ஆர்டிஸ்ட் வச்சு ஒரு படம் பண்ணும்போது, புது இயக்குனர் புது ஆர்டிஸ்ட் வரும்போது மணிகண்டன் சார் உண்மையிலே உங்களை வாழ்த்தணும். இவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சு ஒரு படம் எடுக்கிறது, ஒரு புது டீமை வச்சு இவ்வளோ பெரிய பட்ஜெட் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா, இந்த வருஷம் 2023ல வந்த படங்களை பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அம்பிஷியஸான ஒரு படமாக பல பேராலும் பாராட்டப்பட்டு விகடனால் அவார்டு கொடுக்கப்பட்ட படம்னா அது யாத்திசை. அந்த மாதிரி ஒரு யாத்திசை மாதிரி இந்த படமும் வந்து 2024க்கு ஒரு சிறந்த படக்குழு, புது படக்குழுவா சதுர் படக்குழு வருன்றது நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த அளவு வந்து அருமையான விஷுவல்ஸ், அருமையான ஒரு மேக்கிங். அந்த ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன் 12 நிமிஷத்துக்கு கொஞ்சம் 20 நிமிஷம் பண்ண முடியுமா அகஸ்டின் பிரபு? பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். தெரியல, அதுல கதையில ஸ்கோப் இருக்கான்னு தெரியல. பட் ஆனா இன்னும் கொஞ்சம் லெங்த் பண்ணீங்கன்னா அந்த ஹிஸ்டாரிக்கல் போர்ஷனே ஒரு யூஎஸ்பியா, அதாவது unique selling proposition of your ஃபிலிமா மாறலாம். அது மூலமா உங்க படத்துக்கு வேல்யூ இன்னும் அதிகமாக கூடலாம். எல்லாமே எங்க ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அமர் ரமேஷ், அஜித் விக்னேஷ், தாமோதரன் எல்லாருமே பார்க்கும்போதே சந்தோஷமா இருக்கு. ஜீவா ரவி சார்னுடைய அந்த ரோல் அவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி அந்த மாதிரி வரணும்னு நினைச்சேன். ஜீவா ரவி சார் மாதிரி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் நிறைய படம் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு ஸ்கோப்பே கிடைக்கல. ஏன்னா நம்ம பாட்டு படங்களில் பிஸியாக இருந்துட்டோம், நிறைய பிரச்சனைகள், ஒரு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள நம்மளுக்கு ஒரு வழியாயிடும். அந்த படம் டிஸ்ட்ரிபியூஷன், மார்க்கெட்டிங், ப்ரொமோஷன் இதுலேயே பிஸியாக இருக்கும்போது ஆக்டிங் அப்படின்றது ஒரு பெரிய டெடிகேஷன். போய் உட்காந்தா ஃபுல் டே அங்கே உட்கார வச்சிருவாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக 2 ஷாட் தான் எடுப்பாங்க. நம்ம அவ்வளோ பிஸியான ஷெட்யூலில் போய் ஆக்டிங் பண்ண முடியாதுன்னு நினச்சி நான் ஒதுங்கிட்டேன் அதுலேருந்து. அதனால நிறைய படம் என்னை கூப்பிட்டுருந்தாலும் நான் நடிக்கவே போக முடியல. ஆனால் எனக்கு ஜீவராஜ் சார் அப்படி ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் ரொம்ப அழகாக எல்லா படத்துலையுமே வந்து ரொம்ப அழகாக பண்ணுவார். அவர் பார்க்கும்போதே சந்தோஷமா இருந்தது. சரி, நம்ம நடிக்க நினைச்சோம், முடியல, அவர் நல்லா பண்றாரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். அண்ட் மணிகண்டன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் அகஸ்டின் பிரபு, உங்களுடைய இந்த புது முயற்சி ரொம்ப புதுமையா இருக்கு. கண்டிப்பா மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆனா என்னுடைய ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் உங்களுக்கு என்னன்னா, திடீர்னு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுட்டு ஒரு ப்ரெஸ்ல வந்துட்டு ஒரு ட்ரெய்லர் மட்டும் போட்டுட்டு நீங்க வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா அந்த அளவு நம்மளால எதிர்பார்ப்பை உருவாக்க முடியாது. இன்னும் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. இந்த படத்தை ஊடக நண்பர்கள் நம்மளுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணாலும் இன்னும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்றதுக்கு டைம் இருக்கு. அதை நீங்க ஒரு 30 to 60 days, 30லேருந்து 60 நாட்கள் நிறைய மெனக்கெடணும். இந்த படத்தினுடைய கான்செப்டை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும். மக்கள் இந்த மாதிரி ஒரு படத்தை திரையரங்கில் வந்து பார்க்கறதுக்கு ரெடி ஆகணும். நீங்க எதுவுமே ரெடி ஆகாம படத்தை வெளியிட்டீங்கன்னா அதான் நடந்துட்டு இருக்கு நிறைய சிறு பட்ஜெட் படங்களுக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான சிறு பட்ஜெட் படங்கள் வந்து மக்கள் திரையரங்குக்கு வராம அவங்க வந்து பெரிய படம்னா நான் திரையரங்குல பாக்குறேன், அதாவது ஒரு லைன் பெரிய படம்னா பெரிய ஸ்கிரீன்ல பாக்குறேன், சிறிய படம்னா சிறிய ஸ்கிரீன்ல பாக்குறேன், அதாவது லேப்டாப் இல்ல மொபைல்ல பாக்குறேன்ற ஒரு மனநிலை, ஆர் டிவியில பாத்துக்கிறேன்ற ஒரு மனநிலை ஆடியன்ஸ் மத்தியில நிறைய வந்துருச்சு. அது வந்து எந்த அளவு பாதிக்குதுன்னா, ஒரு காலகட்டத்தில் சிறு பட்ஜெட் படங்களுக்கு நாங்கள் வந்து, நான் கிட்டத்தட்ட 20 வருஷமா இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், ப்ரொடக்ஷன்ல. நான் வந்து சிறு பட்ஜெட் படங்களே 5 கோடியிலேருந்து 20 கோடி ஷேர் பண்ணதெல்லாம் பார்த்துருக்கேன்.